அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழித்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்துனோ மாருதி பிரச்சோத்யாத். யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன், பங்குனி மாத ராசி பலன்கள் சொல்ல போகிறோம். அதாவது வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்கள் வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. பங்குனி 11ஆம் தேதி பௌர்ணமி திதி, பங்குனி 26 அமாவாசை திதி வருகிறது. மகர ராசி கால புருஷனுக்கு 10வது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சனி பகவான் உங்களுக்கு கும்பத்தில் இருக்கிறார். மூல திரிகோண வீடு, ஆட்சி வீடு. எப்போவுமே எல்லா ராசிக்கும் ராசிநாதன் ராசியில் அமரும் பொழுது சிறப்பான பலன்களை பெறுவார்கள், சந்தோஷப்படுவார்கள்னு சொல்லலாம். கௌரவம் கிடைக்கும், புகழ் கிடைக்கும். ஏன் இந்த மகர கும்ப ராசிகளுக்கு மட்டும் ஏழரை சனி வந்துடுது அப்படின்னா, சனி பகவானை வச்சு தானே ஏழரை சனியே இருக்குது. அதனால் இருந்தாலும் இந்த சனி பகவான் சொந்த வீட்டுக்கு எதுவும் செய்ய மாட்டார். அதே நேரத்தில் உழைப்பை நம்பக்கூடியவர்கள் இந்த மகர கும்பராசி அன்பர்கள். உண்மையாக உழைக்கிறவங்களை இந்த சனி பகவான் கெடுதல் பண்ண மாட்டார். அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் ஏழரை சனி நடந்தாலும் அது நல்லது செஞ்சு விட்டு போகும். வாழ்க்கைன்னா இதான், பாதம்னா இதான், அதாவது வேலைன்னா இதான், உத்தியோகம் தான் இதான் அப்படின்னு ஒரு ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்தி விட்டு போகும். மற்றபடி இந்த உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் அவிட்டம் 1, 2 பாதங்களில் பிறந்த இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாத கிரகங்கள் பாருங்க. குரு பகவான் 4ல் இருக்கார். 4க்குடைய செவ்வாய் ராசியிலையும் 2ஆம் இடத்துல இருக்கார். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக சிறப்பாக இருப்பதால் இந்த மாதம் நீங்கள் சாதிக்க போகிறீங்க, சந்தோஷப்பட போகிறீங்க அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையிலையும் ராசியில் செவ்வாய் பகவான் இருக்கிறார். இந்த செவ்வாய் பகவான் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு 4ஆ உச்சமடைகிறார். 4க்குடையவன் உச்சமடைகிறார். அப்போ சொத்து பத்தில் ஏதாவது ஒன்று இன்வெஸ்ட் பண்ணணும். ஒன்று இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், தோட்டம் தருவு வாங்கணும், ஃப்ளாட்டு வாங்கணும், ஏதாவது ஒன்று சொத்து பத்தில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகிறீங்க, இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம்.
ஆனால் இப்போ வந்து உங்களுக்கு 2ஆம் இடத்துல சனி இருக்கிறதால ஏழரை சனி போயிட்டுருக்கு. அப்போ நீங்கள் வந்து சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் பொருளாதார மேன்மை இருக்கும், குடும்ப மேன்மை இருக்கும். ஆனால் கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது. பேசுவதில் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. மற்றபடி குறைவொன்றும் இல்லை. அற்புதமான ஒரு மாதம் என்று சொன்னால் மிகையாகாது. 3ஆம் இடத்துல ராகு இருக்கிறார். அடா அடா சூப்பருங்க. உபஜயஸ்தானத்தில் ஒரு பாபகிரகம், அதுவும் ராகு போய் அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு சொன்னால் அதை விட ஒரு சிறப்பு வேற ஒன்றும் இல்லைங்க. சாதிக்க போகிறீங்க, பெரிய லெவலில் சாதிக்க போகிறீங்க. அதுதான் அங்கே இருக்கிற விஷயம். பாருங்கள், உங்களை பொறுத்தவரையிலும் இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் ஒன்றா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், கருத்து வேறுபாடு வரலாமா ஒழிய, மற்றபடி நீங்கள் எந்த ஒரு உத்தியோகமாகட்டும் சொந்த தொழிலாகட்டும் பல நன்மைகள் கிடைக்க போகிறது. அதிலிருந்து நீங்கள் வந்து பெருசாக சாதிக்க போகிறீங்க, சம்பாதிக்க போகிறீங்க. வெளிநாட்டு பயண திட்டம் உங்களுக்கு அனுகூலத்தை தரப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையிலையும் பாருங்கள், 8ஆம் இடத்த அதிபதி சூரியன் 3ஆம் இடத்துல இருக்கார். அப்போது உங்களுடைய முயற்சிகளில் ஏதாவது கொஞ்சம் ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட் ஃபெயிலியர் ஆகலாம். ஆனால் செகண்ட் அட்டம்ப்ட்லேருந்து உங்களுக்கு எல்லாமே சாதிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. இளைய சகோதரர்கள்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. மற்றபடி உங்களுக்கு 4ஆம் இடத்துல குருவே இருக்கார். அப்போது மாத்திருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம், இந்த இடத்துல குரு இருக்கிறார்னு சொன்னால் தாய் தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு ஆதாயத்தை தருவார்கள். தாயினுடைய அதாவது உடல்நிலை சிறப்பாக அமைந்து அவங்க உங்களுக்கு அனுகூலமாக இருப்பாங்க. வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டம் துறவு வாங்க, நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பிள்ளைகளுடைய உயர்கல்விக்காக நீங்கள் திட்டமிடுவீங்க, அதை செயலாற்றுவீங்க. அதில் வந்து உங்கள் பிள்ளைகளை சேர்த்து விடுவீங்க, நல்லா படிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்த அதிபதி என்று சொல்லக்கூடிய 5க்கும் 10க்கும் உடைய சுக்கிரன் 2ஆம் இடம் 3ஆம் இடம் உச்சநிலை பெறுகிறார். அற்புதங்க. அப்போ தொழில் ரீதியாக உங்களுக்கு ஒரு உயர்வு காத்திருக்கிறது. ப்ரொமோஷனுக்காக காத்திருக்கிறவங்க ப்ரொமோஷன் கிடைக்கும், பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இல்லை டிரான்ஸ்ஃபருக்காக காத்திருக்கிறவங்க டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். அதிலே கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷமான காலம். இது வரைக்கும் வேலைவாய்ப்பு இல்லை, சும்மா இருக்கிறேன் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு படம் இன்னொரு சீரியல் பண்ணுறதுக்கு கூட இன்னொரு படம் பண்ணுறதுக்கு கூட வாய்ப்பு வரும். நல்ல பிஸி ஷெட்யூல், நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க, சந்தோஷத்தை பார்க்க போகிறீங்க. கேமராவுக்கு முன்னால் இயங்குபவர்கள், கேமராவுக்கு பின்னால் இயங்குபவர்கள் அனைவர்களுக்குமே இந்த மாதம் வேலை வாய்ப்புகள் இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலை வாய்ப்பு இருக்கிறவங்க இன்னும் பிஸி ஷெட்யூல் ஆகிடும். இன்னும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெமுனரேஷன் மட்டும் இல்லை, ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதே நேரத்தில் நிதித்துறை, நீதித்துறை, அதுக்கப்புறம் வங்கிகளில் பணிபுரிபவர்கள், இன்சூரன்ஸு போன்றவற்றில் பணியாற்றுபவர்கள், நகை வியாபாரம், துணி வியாபாரம், உற்பத்தியாளர்கள், இதில் வியாபாரிகள், விற்பனர்கள், இவங்க எல்லாருக்குமே இந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். எப்போ சுக்கிரன் உச்சமடைஞ்சாரோ மியூசிக், அதாவது கலைத்துறை, அதாவது உங்களுக்கு பரதநாட்டியம், நாட்டியம், வாய்ப்பாட்டு, மியூசிக்கு, அது சிங்கரு, பின்னணி பாடகர்கள், மியூசிக்கில் என்ன இருக்கிறீங்க, மியூசிக் டைரக்டராக இருந்தாலும் சரி, மியூசிஷியனாக இருந்தாலும் எல்லோருக்குமே இந்த காலகட்டம் ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். இது நாள் வரைக்கும் உங்களுக்கு பின்னடைவு வந்திருக்கலாம், ஆனால் இனி உங்களுக்கு முன்னேற்றகரமான ஒரு காலகட்டமாகத்தான் இது விளங்கப் போகிறது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது 10ஆம் இடம் சிறப்பாக இருக்கிறது, குரு பார்வையில் இருக்கிறது. அப்போ நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க. கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும். அது வங்கிகளின் மூலமாகவோ தனியார் துறை மூலமாகவோ கடன் உதவி பெற்று தொழிலை விரிவாக்கம் செய்து கொள்ளுங்கள். தொழிலில் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகம் இருக்கிறவங்களுக்கு சலுகைகள் அனைத்தும் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இது விளங்குகிறது. வேலைவாய்ப்பு இல்லாதவர்கள் முயற்சி செய்யலாம், வேலைவாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் இப்போ பத்திரிகை துறையில் முயற்சி பண்ணுறீங்களா, இல்லை கலைத்துறையில் சினிமா இண்டஸ்ட்ரியில் முயற்சி பண்ணுறீங்களா, இல்லை அரசு துறையில் முயற்சி பண்ணுறீங்களா, நீங்கள் எந்த துறையில் முயற்சி செய்கிறீர்களோ அந்த துறை உங்களுக்கு கண்டிப்பாக வசப்படும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ உங்களுக்கு இந்த 8ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும், வரா கடன்கள் வசூலாகும், இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு வரும். மற்றபடி உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூடி வரும். தந்தைக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள் வரலாம், பிரச்சனைகள் வரலாம். தந்தைக்கு சமூகத்தில் அவப்பெயர் ஏற்படலாம். வெளிநாடு செல்லவிருக்கும் அன்பர்கள் உங்களுடைய தாஸ்தாவேஜுக்களை சரிவர எடுத்து செல்லுங்கள். மூத்த சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். எடுக்கின்ற காரியங்கள் ஃபஸ்ட் அட்டம்ப்டில் தோற்றாலும் அடுத்த செகண்ட் அட்டம்ப்டில் ஜெயிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. உங்களுக்கு பாருங்கள், 12ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். அயன சயன போகம் மட்டுமல்ல, செலவினங்கள் ஏற்பட்ட போதிலும் அது சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். சனி பகவான் ஆட்சி பெறுகிறார் என்று சொன்னால் இரும்பு சார்ந்த அதாவது வேனு, டெம்போ, காரு, அப்புறம் வந்து இதெல்லாம் வந்து விற்பனையாளர்கள், இதை சேல்ஸ் பண்ணுறவங்க, இதை வாகன ஓட்டிகள், இதில் வந்து அதை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்கள், மற்றபடி அதை சேல்ஸ் பண்ணுவாங்க, வாங்கி விற்பாங்க ஒரு சிலர் வாகனத்தை அவங்களுக்கு. மற்றபடி சொந்தமாக கம்பெனி வச்சுருக்கிறவங்க, இல்லை கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்கள் உள்பட அத்துணை பேர்களுக்கும் இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். நல்ல லட்சுமி கடாட்சத்தை பெறப்போகிறீர்கள். பணம் பல வகையிலிருந்து பையை நிரப்பக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ராசி அன்பர்களுக்கு 8, 9, 10 சந்திராஷ்டம நாள் வருவதால் இந்த சந்திராஷ்டம நாட்களில் புதிய ப்ராஜெக்ட் எதுவும் பண்ணாதீங்க. வழக்கமாக செய்யும் பணிகளை செய்து வாருங்கள். இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். மற்றபடி சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தலைக்கு வர்ற பிரச்சனை தலைப்பாயோட போகும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள். மற்றபடி துர்க்கையை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது.